கன்ஃபியூஸ் ஆகுது பாரு.
ஆமா, நிறைய கன்ஃபியூஸ் ஆகுது.
நல்லா அவரே நிறைய அறிவு தேவை. நம்ம கன்ஃபியூஸ் இருந்தாலும் அதுக்கு அதுக்கு தே- தேவைப்பட்டது நம்ம கொடுக்கறது இல்ல.
கொடுக்கறது இல்ல, அது நம்ம கொடுக்கணும்.
நாய்க்கு கொடுக்கல, அப்படி வயிறு ஃபுல்லா கொடுத்தா சைலண்டா படுக்கும்.
ஆமா, இப்போ வந்து அறிவீனம், அறியாமையை அறிவால் நிரப்பணும்.
பாதி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் கத்திட்டே இருக்கும்.
இது அறியாமை, இதுக்கு எனக்கு என்னன்னு பேருன்னு தெரியாது, இது அறியாமை. இதுக்கு பேரு கோவை பழம், இது அறிவு.
அறிவு
அறிவு இதுக்கு பேரு கோவை பழம். இதுக்கு முன்னாடி இது தெரியல.
தெரியல.
இப்ப முதல்ல இதுல இருந்தது அறியாமை, அதுக்கப்புறமேட்டுக்கு இது கோவை பழம்ன்ற ஒரு அறிவு, இவ்வளவுதான்.
அறிவு
அதே மாதிரி நம்மளுடைய அறியாமைய அறிவுனால நிரப்பணும்,
அறிவுனால நிரூபணம் கொடுக்கணும்.
நிரப்பணும், நிரப்பணும், நிரப்பணும்.
அறியாம இருக்கிறது அறிநாள் ஃபுல் ஃபுல் பண்ணணும்.
கேள்விகளா இருக்கிறத பதிலா மாத்தணும்.
Okay okay okay.
ஒவ்வொரு இடத்தையும் சாதாரணமா எடுத்துக்கூடாது. ஒவ்வொரு அணு அணுவான விஷயத்திற்கும் நம்ம விளக்கம் கொடுக்கணும். நம்ம புத்திக்கிட்ட நம்ம பேசணும். ஒன்றென்றிரு தெய்வம் ஒன்றென்றிரு உயிர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றிரு மனமே உனக்கு உபதேசம் இதே. பட்டினத்தார் சொல்றார். கோடி கோடி பொண்ணை துறந்துட்டு துறவரம் ஆனதுக்கு அப்புறமேட்டு சொல்றார், இந்த மனதை இட்டதோடு அடங்க கத்துக்கணும், அடங்கணும்.
அடங்க அடங்கணும் அது.
தனி தனி ஒண்ணுமே கிடையாது, இது எல்லாமே கடந்து போயிடும். நீ இதை பிடிச்சிட்டு ஒரு வாழ்வை வாழ்ந்து வச்சிடாத. இந்த உடல் ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கும், இந்த என்ஜின் ஸ்டக் ஆகும். அப்ப இந்த மொத்த உலகமும் கொண்டாடின எல்லா உலகமும் நம்மள ஒரு இடத்துல உட்கார வச்சிரும். இன்னைக்கு நமக்கு இந்த உலகம் அங்கீகாரம் கொடுத்ததுன்னு இந்த உலகம் நாளைக்கு கொடுக்குன்னு நினைக்கிறவனை விட முட்டாள் யாருமே கிடையாது.
ஓ, இதே மாதிரி நாளைக்கு இருக்கான்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க, மாறிட்டே இருக்கும்.
முட்டாள்னு சொல்றேன், முட்டாள்னு சொல்றேன். அவன் உணர்றவன் முட்டாள். ஒரு பெரிய நிலைப்பாட்டுல இருக்கிற ஒரு ஒரு மிக உயர்ந்த ஸ்தானத்துல ஒரு பெரிய நிலைப்பாட்டுல இருந்தவர் அவர் சொல்லியிருக்கார். அதெல்லாம் அன்னைக்கு அந்த உலகத்துல இருந்தோம் நம்பர் ஒன், வேர்ல்டுல number one, once upon a time. அவர் பின்னால வர்றாரு, ஓய்வு எடுக்கிற போது உடல் நலிவடைஞ்சிருக்கும் போது அவரை பார்க்க வரும்போது ஒருத்தர் சொல்றார், அதெல்லாம் அந்த காலம் ஒன்ஸ் அப்பான் எ டைம், அதெல்லாம் அந்த கூட்டம் என்ன, அந்த போக்கு என்ன, அந்த வரத்து என்ன, அந்த அங்கீகாரம் என்ன, அந்த மிடுக்கு என்ன, அந்த ஒரு ஜொலிப்பு என்ன, இன்னைக்கு திரும்பி கூட பார்க்கறதுக்கு ஆள் இருக்காதுன்னு சொல்றேன். இந்த உண்மையை நம்ம இப்பவே தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு இந்த உலகம் அதை செய்யும்,
உண்மையா அது செய்யும். எப்படி இருந்தாலும்
செய்யும், புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு என் அண்ணன் இருக்கான், பந்தம் இருக்கான் அப்படின்னா இப்ப இன்னைக்கு வீதியில விடப்பட்டவர்கள் யார்? இன்னைக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவனுங்க யார்?
யார் அவங்க அண்ணன் தம்பி இல்லையா,
சொல்லாம கொள்ளாம முதியோர் இல்லத்துல விட்டுக்கிட்டு இருக்கவங்க யார்?
அனாதாசிரம விட்டுறவங்க யாரும்
விட்டுக்கிட்டு இருக்கவங்க யார்? இன்னைக்கு வீதியில விட்டுறானே யார்? இவெல்லாம் யாருன்னு கேக்குறீங்க. இவெல்லாம் நல்லா வாழ்ந்தவன், ஒரு பெரிய நிலைப்பாடுகளோட என் புள்ள, என் பொண்டாட்டி, என் நிலைப்பாடு இதெல்லாம் வந்து இதெல்லாம் நான் பார்க்கணும், வரணும், போகணும், அற வைக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருந்தவனதான் இந்த உலகம் தூக்கி எறிஞ்சிருக்கு.
வெளியே ரோட்ல தள்ளி விட்டாரு.
யாரையும் போடும், உன்னையும் போடும், என்னையும் போடும். இதை தெரிஞ்சுக்கணும், அளவோட இருந்துக்கணும், எதற்கும் அடிமைப்படக்கூடாது.
எதுவுமே இல்லாம வாழ பழகணும்,
அப்ப அப்ப எதுவுமே இல்லாம வாழ பழக்கம் அது
வாழ பழகணும். இந்த இந்த ஒரு வாழ்வை நம்ம வாழ்ந்துக்கணும். தான் சொல்றேனே, இந்த உடலே உடைமை பொருள், உரிமை பொருள் இல்லைன்னு சொல்றேன். இது ஒரு லக்கேஜ் தான்.
லக்கேஜ் தான்,
ஆ இது அது ரொம்ப மோசமான லக்கேஜ்.
மோசமான லக்கேஜ்.
ஆமா, துன்பத்தை கொடுத்துரும், காயத்தை கொடுத்துரும், வலியை கொடுத்துரும், மன காயத்தை கொடுத்துரும், காரண காரியம் இல்லாத குழப்பத்தை கொடுக்கும், சஞ்சலத்தை கொடுக்கும், சலனத்தை கொடுக்கும், சபலத்தை கொடுக்கும், பொறாமையை கொடுக்கும்.
போட போட்டு கொடுக்கும், போக வைப்பாங்க.
இது ஒரு பெரிய இது ஒரு பெரிய விபரீதமானது. இந்த தேகம் கச்சிதமா வச்சிருக்கணும்.
தேகம் இதுக்கு கரெக்டா வைக்கலன்னு இது ரொம்ப
ஆமா ஆமா ஆமா. தேகம் ஏக சிந்தையில் கட்டுப்படுத்து. ஏகம் உரைகின்ற ஏகன் உரைகின்ற தேகம் இது. இந்த ஏகத்தை நம்ம உணரணும். இதை இந்த நிலைப்பாட்டுக்குள்ள நம்ம கொண்டுட்டு வரணும். அதனால ஆசை அற்று வாழ பழகணும், நிராசையை பழகணும், பழகணும், சத்தியமா பழகணும்.
நிராசை பழக்கணும்.
நம்ம ஆசைப்பட்டு பட்டு பழகினோம், அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கலாய்ப்பு வந்துடும்.
பிச்சைக்கார ஆயிடும். நல்லா ஆசைப்பட பட
ஆமா, அப்படியே அந்த அங்கலாய்ப்பு வந்துடும். இவ்வளவு கொட்டி இருக்கு, எனக்கு பிடித்த உணவு தான், நான் வயிறு ரொம்புற வரைக்கும் தான் சாப்பிட முடியும். இதை எடுத்து வைக்க முடியாது, ஏன்னா இது சமைத்த உணவு, அடுத்த நேரத்துக்கு கெட்டும் போயிடும்.
கெட்டு போயிடும்.
ஆஹ் இவ்வளவுதான். என்னால என்ன சாப்பிட முடியுமோ அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நாலு நல்ல உள்ளங்களுக்கு கொடுத்துட்டு சந்தோஷமா மன நிறைவோட சாப்பிடணும். அது இறை இல்லை இறைவன் அப்படின்னு நினைச்சிட்டு சாப்பிடணும். அதனாலதான் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் பண்றது. அரிசிங்கிறது லிங்கம், அதை தெரிஞ்சுக்கணும். அது புனிதமான பொருள், அதை புனிதமான உணர்வுகளோட உண்ணணும். அது மாதிரி நிறைய இருக்கு ராம் லட்சுமணன்.
Thank you thank you.
அதெல்லாம் சத்தியம் கற்றுக்கணும். இந்த இந்த களத்துல நம்ம தோத்துடக்கூடாது.
Correct தான். இந்த காலத்தை தோக்காம இருக்கும்.
இந்த களத்தில் தோற்க கூடாது.
களம் ஆ களம் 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 களம்.
களம் களம் இது இந்த களத்துல தோற்க கூடாது.
అరే భూమిలో
ஆ ஆ புரியுது.
ஆமா, ஏன்னா நான் போட்டி போடவே தயாரா இல்லை.